அனைவருக்கும் வணக்கங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர்மட்டம் பார்க்குறது ஒரு டியூப் ஒன்று வாங்கி கொடுத்தேன் வீடு கட்டும்போது. அது அப்படியே வேஸ்ட்டாக கிடந்துச்சு. அது என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணி பார்த்தேன். அது மொட்டை மாடியில் ஒரு அஞ்சாறு அந்த குரோ பேக்கில் செடி வச்சுருக்கிறேன். விதை போட்டு இப்போ தான் முளைச்சி வருது. அதுக்கு தண்ணி அதிகமாக ஊற்ற முடியல. அதுக்கு என்ன பண்ணணும் பண்ணால், இந்த மாதிரி டியூப்பை அது பக்கத்துலேயே ஒரு டேப் இருக்குது, கான் இருக்குது, அதில் சொருவிட்டேன். அதில் நீங்கள் பாருங்கள், சொருவிட்டு இந்த டியூப்பில் அந்தந்த தொட்டிக்கு நேராக அந்த பின்னு வச்சு ஓட்டை போட்டுட்டேன். ஓட்டை போட்டோன்னா ரொம்ப ஸ்லோவாக ஒவ்வொரு சொட்டாக போட்டுகிட்டே இருக்குது பாருங்கள். இது வந்து அதுக்கு எப்பொழுதுமே ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். வெயில் அடித்தாலும் அது காயாது. இதை நமக்கு தண்ணி ஊற்றலேங்கிற ஒரு பயம் தேவையில்லை. மொட்டை மாடி மேலே வச்சுக்கிறதுனால அடிக்கடி மேலே ஏறி போக வேண்டிய ஒரு அவசியமும் இருக்காது. இந்த மாதிரி உங்கள்கிட்ட டியூப் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் அதை என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கானில் அந்த டேப் இருக்கு இல்லையா, வாட்டர் டேப்பு, அதில் கனெக்ஷன் கொடுத்துட்டு இந்த சேஃப்டி பின் இருக்கும், அதை வச்சு ஒரு ஓட்டை போட்டு விட்ருங்க. ஓட்டை போட்டுவிட்டு அந்த ஸ்லோவாக திறந்து விட்டிங்கன்னா சொட்டு சொட்டாக விழும். ரொம்ப கொஞ்சம் ஃபுல்லாக திறந்து விட்டிங்கன்னா தண்ணி பீச்சிட்டு அடிக்கும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு திறந்து விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், நல்லா தண்ணி சொட்டு சொட்டாக கானில் விழுது. அது செடி நல்லா முளைச்சிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.